THIRUVARUR மாவட்டம் குடவாசல் வட்டத்திற்குட்பட்ட அபிவிருத்தீஸ்வரம் மேலத்தெருவில் ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ veerapathrar, ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. நூறாண்டுகள் பழமையான இந்த ஆலய குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 13ஆம் தேதி திருமுறை பாராயணம், சீர்வரிசை எடுத்தல் மற்றும் முதற்கால யாக பூஜை ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றன. தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்று பூர்ணாகதி நிறைவடைந்தவுடன் கட புறப்பாடு நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியார்கள் தலையில் கடங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து விமான கோபுரத்தை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தை சுற்றி காத்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனையடுத்து செங்கழு நீரால் அங்காளம்மன் சாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்ட அங்காளம்மன் சாமிக்கு மகா தீபாரணை நடைபெற்றது. தொடர்ந்து வீரபத்திர சாமிக்கும் தீபாரணை நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.